அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 3/3/2024 ஞாயிற்றுக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். நாம் வாழும் காலத்திலும் இதற்கு முன்பும் இனிமேலும் அவ்வப்போது எல்லோரும் பாராட்டும் வெற்றியாளர்கள், வீரர்கள், வித்தையில் சிறந்தவர்கள் பிறந்து கொண்டுதான் இருப்பார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு அமைப்பை சாஸ்திரம் வகுத்து சொல்லுகிறது. அது என்ன? நாளுக்கு உடையவன் பத்துக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று லக்கணத்தில் இருக்க அவன் வெற்றியாளன், வித்தையில் வல்லவன், வெல்ல முடியா வித்தையில் வல்லவன். விளக்கம். நான்காம் இடம் மாத்ருஸ்தானம் என்று சொல்லப்பட்டாலும் மாத்ருஸ்தானம் வித்தை ஸ்தானம். இன்றும் கல்வியை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரண்டாம் இடமும் பார்க்க வேண்டும், நான்காம் இடமும் பார்க்க வேண்டும் என்றே சாஸ்திரம் சொல்லுகிறது. வித்தைக்கு உரிய ஸ்தானம் இந்த ஸ்தானம். உறவை சொல்லும், சொந்தமாக வாகனம் வீடு சொல்லும். நான்காம் இடம் பலவற்றை சொல்லும், அதில் ஒன்று வித்தை. இந்த நாளுக்கு உடையவன் பத்துக்குடையவன் நட்சத்திரம் பெற்று. பத்தாம் இடம் கர்மஸ்தானம். நீங்கள் என்ன செய்ய இருக்கின்றீர்கள், உங்கள் தொழில் என்ன, இதையெல்லாம் சொல்வது இந்த பத்தாம் இடம் ஜீவியஸ்தானம் பெற்று லக்கணத்தில் அமர. இந்த நாளுக்குடையவன் பத்துக்குடையவன் நட்சத்திரம் பெற்றதெல்லாம் முழுமையான ஒரு வெற்றியை தந்து விடாது, லக்கணத்தில் இருந்தால்தான் தரும். அது ஏன்? நான்காம் இடத்திற்கு லக்கணம் கர்மஸ்தானம். இத்தகைய அமைப்பு உள்ளவர்கள் ஏதேனும் ஒன்றை நினைத்தால், செய்ய முடிவெடுத்தால் அதை தவிர வேறு எந்த ஒன்றையும் அந்த விஷயம் முடியும் வரை நினைக்கவே மாட்டார்கள்.
தூங்கும் போதும் இதே கனவுதான். விழித்திருக்கும் நேரத்தில் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த நினைவு, அதில் ஐக்கியமாகும் பண்பு வந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு பண்பு வந்துவிட்டால் தப்பாது காரிய வெற்றி. எழுதி வைத்துக் கொள்ளலாம். எல்லா நேரமும் தனது லட்சியத்தை நினைத்து கொண்டு இருப்பவன் அந்த லட்சியத்தை அடைவான். அப்படி என்றால் விதி பண்ணும் வேலைதான், நினைக்க வைப்பதும் விதிதான். ஆக இந்த அமைப்பு உள்ளவர்கள் வித்தையில் குறியாக இருந்து ஒருபோதும் மறவாது. இமைப்பொழுதும் என் நெஞ்சு மறவா என்ற ஒரு வார்த்தை உண்டு. அதை போல் எப்போதுமே ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதிலேயே ஊறி அதில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் அறிந்து வெற்றி பெறும் மார்க்கத்தை எளிதாக புரிந்து வெற்றியும் பெறுவார். வித்தையில் வல்லவன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி செயல்பட்டு இதுவரை காணாத லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, தகுந்த முயற்சி, போதுமான ஆதரவு, நியாயமான கோரிக்கை இவையெல்லாம் உங்கள் தரப்பிலிருந்து எடுத்து வைக்கப்படக்கூடிய விஷயங்கள். இவற்றையெல்லாம் எடுத்து வைத்து நடக்க வேண்டிய நல்ல காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கொஞ்சம் அவமானம் கூட கிடைக்கலாம். ஏனென்றால் வீண் பழி என்று காட்டுகிறது. மறுபாதி பழி மறைந்து புகழ் வருகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, அதைவிட முக்கியம் புகழ் உரை. உங்களை புகழ்ந்து பேசுவார்கள். மறுபாதி இகழ்ந்து பேசுவார்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்ப்புகள். உங்களை சற்றே வாட்டும் எதிர்ப்புகள் முதல் பாதியில் உண்டு. மறுபாதியில் ஒன்று எதிர்ப்புகளை வெல்வீர்கள் அல்லது எதிர்ப்புகள் தானே மறையும். கன்னிராசி அன்பர்களே, இன்று நல்லபடியாக பேசி தனக்கு வேண்டியவுடைய கஷ்டத்தை தீர்த்து வைத்து அவர்கள் மனதில் நீங்கள் இடம் பிடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, சபையில் ஒரு கூட்டத்தில் நீங்கள் ஒரு தனித்துவம் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் பேச்சு மட்டும்தான் அங்கே எடுபடும். அந்த அளவுக்கு திறமையான புலமையான பேச்சு உங்கள் பேச்சு. விருச்சக ராசி அன்பர்களே, எப்படி முயல வேண்டும், எப்படி செயல் புரிய வேண்டும் என்ற விஷயத்தை நுணுக்கமாக ஆராய்ந்து அதை நீங்கள் வேண்டியவர்களுக்கு அறிவிக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் பார்வை இன்று தொலைநோக்கு பார்வை. ஒரு லட்சியத்தை மனதில் வைத்து அந்த லட்சியம் வெற்றி பெற எப்படி பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் ஒரு தீர்மானமான முடிவை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, பேச வேண்டிய முறையில் பேசி, பக்குவமாக பேசி நிறைந்த லாபத்தை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. பேச்சால் வெற்றி. கும்பராசி அன்பர்களே, கொடுத்த வேலையை முழுமையாக முடிக்கும் நாள். ஏனென்றால் 90% முழுமையாக முடிக்க முடியாது. நம்மை அறியாமல் ஏதோ ஒரு சிறு குறை அல்லது சிறு குறை இருக்கிறது என்ற ஒரு பேச்சு வரும். ஆனால் எதுவும் இல்லை. முழுமையாக இன்று நீங்கள் ஒரு செயலை முடித்து புகழ் பெறுகின்றீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு நற்காரியத்தை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிக்கின்றீர்கள். அந்த நற்காரியம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், உங்களை பிடிக்காதவர் கூட பாராட்டுவார் அச்செயலை. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.